ம்.
வணக்கம் Nalamthana viewers. இன்றைக்கி கத்திரிக்காயை வச்சு புது தினுசான ஒரு ஐட்டம் செய்ய போகிறோம். அதுக்காக நமக்கு வேணுங்கிற அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்துக்கணும். நல்லா பெரிய கத்திரிக்காயாக இருந்ததுன்னா இன்னும் கூட நல்லா ரவுண்டு பெருசாக வரும். ரொம்ப சின்னதாக இருந்துச்சுன்னா அந்த குறுக்கு வாக்குலேயும் அறுத்துக்கலாம். அதை பற்றி ஒன்றும் இல்லை. இந்த இவ்வளோ டென்சிட்டிக்கு இது மாதிரி கழுவிட்டு ரெண்டு தடவை நல்லா கழுவிட்டு, நம்ம எப்பொழுதும் கத் அரிஞ்சு க தண்ணியில் போடுவோம். அது மாதிரி இல்லாமல் கழுவிட்டு இது மாதிரி எடுத்து உடனே செஞ்சிடணும். ஆனால் இல்லைன்னா கருத்து போயிடும். தண்ணி விடாமல் இருக்கிறதுக்காக தான் இப்படி உடனே செய்யறது. இது மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு இதில் வந்து உப்பு, இதுக்கு வேணுங்கிற அளவுக்கு உப்பு, மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, கரம் மசாலா இதெல்லாம் போட்டு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய். இதுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றுனா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக ஒரு ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி, அந்த எல்லாம் சேர்றதுக்காக இதை நல்லா பிசைஞ்சுக்கணும். நல்லா இது உள்ள உப்பு காரமெல்லாம் போயிருக்கும். கத்திரிக்காய் சீக்கிரம் வெந்துடும் வேறு. இந்த இது மாதிரி நல்லா இப்போ இனிமேல் வச்சுருந்தோம்னா கூட தாளிக்கிற வரையெல்லாம் ஒன்றும் கருக்காமல் கருகாமல் இருக்கும். நல்லா பிசைஞ்சுக்கணும். எல்லா பக்கமும் கோட்டிங் கொடுக்குறாப்புல நல்லா பிசைஞ்சு இப்படி வச்சுக்கணும். இப்போ உடனே இதை செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஊறணுன்னு கூட அவசியம் இல்லை. அடுப்பை பற்ற வச்சு அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டு இதில் நான் கெட்டி தோசைக்கல் வச்சுருக்கிறேன். பேன் கூட வச்சுக்கலாம். நல்லா இரும்பு பேன் இருந்ததுன்னா அதை கூட அதில் வச்சுக்கலாம். இதில் வச்சுக்கிட்டு இதில் சாதாரண கடலெண்ணெயும் ரீஃபைண்ட் ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில் கொஞ்சம் நல்லா ஒரு ஸ்பூன் அளவு, நல்லா டேபிள் ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் அளவே விட்டுடலாம். இதில் டீப் ஃப்ரை பண்ண வேண்டியதில்லை.
இந்த கி இந்த கி கரண்டி எங்கே வாங்குனீங்க? நல்லா இருக்கே.
இங்கே இது கடையில் ஆ கடையில் வாங்குச்சு.
எண்ணெய்க்காகவா?
இது நல்லாவும் இருக்குது. நல்லா இப்படி பிடிச்சிக்கிட்டு எடுத்து ஊற்ற நல்லா இருக்குது.
ம். இல்லாட்டி நீங்கள் இந்த மாதிரி கரண்டி இல்லாமல் இருந்தால் கீழே தான் விழுவும்.
ம் ம்
இது பாருங்க, நல்லா வருது.
ஆமாம், நல்லா.
ம்.
இல்லைன்னா இப்படி சாய்ச்சிக்கிட்டு இப்படி எடுக்கணும் பாத்திரத்தெல்லாம்.
கை. ம்.
நல்லா இப்படி இருக்கையிலேயே இப்படி எடுத்தோம்னா நல்லா இங்கே பாருங்கள் ஃபுல்லாக வருது.
Correct correct.
எண்ணெய் காயணுமா?
ம் இல்லை போட்டுடலாம் உடனே கூட. அது பேன் போட்டால் நல்லா ஃப்ளாட்டாக இருக்கும், அப்படியே வந்துடும்.
ம்
இதுவும் இப்படி போட்டு இது மாதிரி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும்.
ம்
உப்பு காரமெல்லாம் அவங்க அவங்க டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல போட்டுக்கலாம். இப்போ நல்லா மீடியத்தில் வச்சுக்கணும், ரொம்ப சின்னதுலேயும் வைக்காமல்
இதை பார்த்தா மீன் வறுக்கிற மாதிரியே இருக்குது.
செஞ்சுட்டு அப்புறம் எடுத்து வேற ஒரு பாத்திரத்தில் போட்டு மேலே தயிர் நல்லா கெட்டி தயிரை ஊற்றி தாளித்து கடுகு, உளுந்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் தாளித்து அதில் கொட்டிடணும்.
ம் ம் ஓ,
கொட்டிட்டு ஒரு கலரு கிளறிட்டோம்னா நம்ம ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் தயிர் பச்சடி செஞ்சு சாப்பிடுவோம் இல்லையா, அதுக்கு அதே மாதிரி இது தயிர் நல்லா வேணுங்கிற தயிர் ஊற்றிக்கிட்டா கூட நல்லாயிருக்கும்.
ஆமாம். கத்திரிக்காய் தயிர் பச்சடி.
ம் சரி, நல்லா வாசமாக இருக்கும், சாப்பிடவும் டேஸ்டாக இருக்கும்.
ம்
சும்மா கூட சாப்பிடலாம்.
இப்போ இது கத்திரிக்காயே சும்மா சாப்பிட்லாம்.
இப்படி செஞ்சேன். ஆ
ஆமாம் ஆமாம். நல்லா பாருங்க, மீன் வறுக்கிற மாதிரியே இருக்குது.
இப்படி போடுறதுனால மெலிசாக போடுறதுனால சீக்கிரமாக வெந்துடும் வேறு.
ம்
இப்போ கடையில் நேற்று நாங்கள் போனப்போ பார்த்தோம்,
ம்
இந்த இது மாதிரி குழம்பு ரசம் காயெல்லாம் கிளறிட்டு தோசைக்கல்லெல்லாம் இப்படி செஞ்சுட்டு நம்ம இப்படி வைக்கிறோம் இல்லையா, நம்ம ஒரு பிளேட்டை எடுத்துக்கிட்டு இப்படி வைக்கிறோம்.
ம்
அதுக்கு பதிலாக இப்போ வந்து ஒரு கரண்டி ஒன்று வந்திருக்கு, அன்ன கரண்டி மாதிரி இருக்குது, ஆனால் தாள் நல்லா இப்படி குழியாக வந்திருக்குது.
அதுக்கு சின்ன ஸ்டாண்ட் இருக்குது.
வந்து அதுக்கு அடியில் ஒரு சின்ன ஸ்டாண்டு வேற ஃப்ளாட்டாக இருக்குது. அதில் அப்படி வச்சுக்கிட்டோம்னா எத்தனை கரண்டி, ஒரு மூணு கரண்டி கூட தாராளமாக வைக்கலாம். நல்லா பெரிய சைஸாகவே இருக்குது, ரொம்ப அழுத்தமாக நல்லா இருக்குது.
ம்.
வேணுங்கிறவங்க அது மாதிரி கூட கடையில் போனோம்னா வாங்கிக்கலாம். நாங்கள் இப்போ பார்த்தோம், இன்னொரு ட்ரிப்பு வாங்கிக்கலான்ட்டு வந்தாச்சு.
அது நல்லா சேல்ஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஒன்றே ஒன்று தான் வச்சுருக்காங்க.
ம் ஒன்றே ஒன்று தான் இருந்தது கடையில்,
அதனால நம்மளால சாய்ஸ் எடுக்க முடியல.
எடுக்க முடியாமல் வந்தாச்சு.
ரெண்டு மூணு இருந்துச்சுன்னா நீங்கள் சாய்ஸ் எடுத்திருப்பீங்க.
ம்
பொதுவாகவே லேடிஸ் வந்து ஒரே இதில் சாய்ஸில் வாங்க மாட்டாங்க, ரெண்டு மூணு பார்ப்பாங்க.
நல்லா மூடி வச்சா கூட அந்த ஆவி தண்ணி பட்டு நல்லா வெந்துடும் வெந்துடும். மூடி வைக்கட்டுமா கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம்?
ம்.
நல்லா கவர் ஆகிறாப்புல சிம்மில் வச்சு வெந்துருச்சு. நல்லா சீக்கிரமாக வெந்துருச்சு. இந்த இங்கே பாருங்கள், அப்படியே இப்படி அமுக்குனோம்னாவே முதல்ல ஹார்டாக இருக்கும், இப்போ அப்படியே ஒரு பஞ்சு மாதிரி இருக்குது. இதை எடுத்து வச்சுக்கலாம். நம்ம நான் கொஞ்சம் தின்னா செஞ்சுருக்கேன், இந்த அளவுக்கு சரியாக இருக்கும். அப்போ தான் சாப்பிடவும் நல்லாயிருக்கும். ஒரு சிலருக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் மொத்தமாக கூட போட்டுக்கலாம். இந்த இது இவ்வளோதான். இதில் இப்போ தயிரை ஊற்றிட வேண்டியதுதான். கொஞ்சம் ஆறட்டுமா, சூட்லேயே கூட போடலாம். ஊற்றிடுறேன். நல்லா வேணுங்கிற தயிர் ஊற்றிக்கலாம். நான் ஒரு ஐம்பது மில்லி தயிர் ஊற்றிருக்கேன். இதுக்கு வந்து இப்போ தாளித்து அதில் கொட்டிட வேண்டியதுதான். தாளிப்பு கொடுத்தோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான். இப்போ இதே இதுலேயே இன்னும் கொஞ்சம் கூட எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கடுகு, உளுந்தம்பருப்பு, வே நம்ம டேஸ்ட்டுக்கு இஞ்சி பூண்டு கூட அந்த கத்திரிக்காயில் கலந்துக்கணும்னா கலந்துக்கலாம். முக்கியமாக தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி கலக்கணும். வெடிக்கிட்டோம். வெடித்ததுக்கப்புறம் கலந்துக்கலாம். ஏன்னா ரொம்ப கருகிடும். ம் ம் இப்போ கலந்துருங்க. இப்போ கருவேப்பிலை, பெருங்காயம் கொஞ்சம். ம் இப்போ இதெல்லாம் போட்ட வேண்டியதுதான். இதை எடுத்து சாப்பிட்டு பார்த்தோம்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் பிடிக்காதவங்க கூட இது வேணும்னா நம் தயிர் கலக்காமல் அந்த ஃப்ரையாக இருக்கிறத கூட ரச சாதத்துக்கு கூட தொட்டுக்கிட்டு சாப்பிட்டுக்கலாம். ரச சாதம், சாம்பார் சாதம், இந்த கத்திரிக்காய் ஈஸியாக வறுக்கணும், ஒரு அஞ்சு நிமிஷத்தில் செய்யணும் அப்படின்னா கூட இது மாதிரி செஞ்சுக்கிட்டா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். வேணுங்கிற தயிர் கூட ஊற்றிக்கலாம். நான் அவ்வளோ நல்லாயிருக்கும் இது. இதுலேயும் கொஞ்சம் இது உப்பு பத்தலைன்னா தயிருக்கு தகுந்தாப்புல உப்பு போட்டுக்கலாம். மிளகாய் பொடி கூட வேணும்னா போட்டுக்கலாம். அந்த க கலர் வேணும்னா கூட காஷ்மீர் சில்லியோ இந்த ரெட் சில்லியோ இந்த சூட்டில் போட்டுட்டு இதில் கலந்துக்கிறதா கூட கலந்துக்கலாம். அவ்வளோதான். நீங்களும் செஞ்சு வேணும். கொத்தமல்லி தழை கொஞ்சம் மேலே தூவி விட்டுறலாமா?
ம்.
பட் த பச்சடிக்கு, தயிர் பச்சடிக்கு வெங்காயம் போடுவோம். இது கிடையாது வெங்காயம்.
ஆ நம்ம எப்பொழுதும் யூஸ்வலாக நம்ம தயிர் பச்சடினா வெங்காயம் செய்வோம். அதுக்கு பதிலாக இது மாதிரி செஞ்சால் கூட இந்த சாதத்துக்கெலாம் இந்த ஃப்ரைட் ரைஸுங்க மாதிரி செய்கிறோம் இல்லையா, பிரியாணிக்கு ஃப்ரைட் ரைஸு அது மாதிரி இதுக்கு தொட்டு சாப்பிட்டுக்கிட்டா கூட நல்லாயிருக்கும்.
ம்
இது ஒரு சேஞ்சாக வித்தியாசமான கத்திரிக்காய் தயிர் பச்சடி.
தயிர் பச்சடி, கத்திரிக்காய் தயிர் பச்சடி.
இந்தா நீங்களும் செஞ்சு பாருங்கள், கமெண்ட் சொல்லுங்கள் எப்படி இருக்குதுன்னு.
ம் நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
ரொம்ப நல்லாயிருக்கும். Nalamthana சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.